சிவபக்தர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா பலேப்பேட் சர்க்கிள் சிவன் கோவில் இது. இந்த சிவன் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான கோவில். திங்கட்கிழமை நாலாவது வாரம், இந்த கார்த்திகை நாலாவது வாரம்னு சொல்லுவாங்க. இந்த இங்கே பெங்களூரில் விசேஷமான அலங்காரம்லாம் சூப்பரான பூஜைகள். எங்கே பார்த்தாலும் பூக்கள், எங்கே பார்த்தாலும் பக்தர்கள். ஸோ பூஜை வந்து சூப்பராக பூஜை பூஜை பண்ணியிருக்காங்க. பூஜை வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நாலாவது வாரம், நாலாவது வாரம் வந்து லாஸ்ட் வாரம் இது. அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா பூஜைலாம் சூப்பராக செஞ்சுருக்காங்க. அம்மன் வேஷம் போட்ட மாதிரி, சிவன் வேஷம் போட்ட மாதிரி, காளி வேஷம் போட்ட மாதிரி, அப்புறம் கேரளா டான்ஸு, தமிழ்நாடு டான்ஸு, அப்படி பல அந்த சாமி ஊர்வலம் வர்றது, பலவிதமான பூஜைக்கான இதெல்லாம் சூப்பராக செய்திருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னு தெரியும். ஆனால் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அந்த கேரளா டான்ஸ் ஒரு டான்ஸ் ஆடுறாங்க பாருங்கள், தமிழ்நாடு டான்ஸும் கூட இருக்குது. அந்த அம்மன், காளி, சிவன் வேஷம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லட்சம் விளக்கு பூஜை அப்படின்னு ஒரு இந்த லாஸ்ட் வாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழு மணிக்கு மேலே நான் அந்த சர்க்கிள் வந்து நாலு பக்கம் நாலு ரோடு, இந்த நாலு ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அகல் விளக்கு தாங்க. அகல் விளக்கு எங்கே பார்த்தாலும் அகல் வச்சுருப்பாங்க பாருங்கள். நீட்டாக இப்போ ஃபஸ்ட்லாம் வந்து கீழே வச்சுருந்தாங்க. இப்போ வந்து டேபிள் போட்டு அந்த டேபிள் வச்சு அதுக்கு அகல் அவங்களே கொடுத்துட்றாங்க, எண்ணெய் அவங்களே கொடுத்துறாங்க, திரியெல்லாம் கொடுத்துட்றாங்க. அவங்கவுங்க அகல் எடுத்துன்னு வச்சு திரியை போட்டு வேண்டுறவங்க எல்லாம் பக்கெட்டில் எதுவுமே எண்ணெய் எல்லாத்துக்கும் லைனாக ஊற்றிட்டு போயினாங்க. மதியானமாக வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் இந்த ஏழு மணிக்கு மேலே அந்த பூஜை முடிஞ்ச உடனே இதெல்லாம் சொல்லும்போது எல்லாம் லைன் ஃபுல்லாக ஏற்றிருக்காங்க எல்லா இடத்துங்களும். அந்த சர்க்கிள் நின்னா நாலு பக்கம் ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் அப்படியே தெரியும் பாருங்கள். தீபம் ஜ ஜோதியாக எரிஞ்சுது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வெளியில் வந்து இந்த சிவன் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. முருகன், சிவன் பாருங்க இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க அந்த கோயிலில். அந்த க சீரியல் லைட்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா? இந்த சீரியல் லைட்லாம் போட்டு இந்த சிவனை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஜோடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து எல்லோரும் போட்டோ பிடிச்சாங்க, வீடியோ பண்ணாங்க. இந்த இடத்துல தான் அந்த லாஸ்ட்டில் டான்ஸ் கூட வருது. டான்ஸ் வந்து பண்ணுறாங்க. இந்த கேரளா டான்ஸு, அந்த அம்மன் டே அம்மா அம்மன் வேடம் போட்ட மாதிரி அப்படி எல்லாமே வந்து சூப்பராக செஞ்சாங்க டான்ஸு. இந்த தமிழ்நாடு டான்ஸு எல்லாமே சூப்பராக செஞ்சாங்க. ஓகேங்களா? சாமி வந்து நான் என்ன பகலில் விட நைட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரிஞ்சுது. இந்த லைட் வெளிச்சதுக்குமா சூப்பராக அழகாக தெரிஞ்சுது, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பகலில் அவ்வளோ ஒரு மாதிரி இருந்தது. நைட்டில் அந்த கலர் கலர் சீ லைட்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ லட்சணம் சூப்பராக இருந்ததுங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து எல்லாம் போட்டோ பிடிச்சாங்க, வீடியோ பண்ணாங்க. இந்த இந்த சீரியல் லைட் போட்டதுக்கப்புறம் அந்த அட்ராக்ஷன் நல்லா சூப்பராக இருந்தது பார்க்குறது. கலர் லைட்டாக இருந்ததுங்களா? அதே போல் இந்த டான்ஸ் எல்லாம் போடும்போது கூட பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ஓகேங்களா? பாருங்க, டான்ஸ் போடுறாங்க பாருங்கள். இந்த பாட்டெல்லாம் கட் பண்ணிட்டேன். வந்துட்டு இருக்காங்க அந்த மேடமில் வந்து ஆடுறதுக்காக அங்கேருந்து வந்துட்டு இருக்காங்க. வந்து டான்ஸ் டான்ஸ்லாம் சூப்பராக போட்டாங்க பாருங்கள். எல்லாம் சாமி வேடம் போட்ட மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்தாங்க.
இந்த சாமி வந்து ஊர்வலம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஊர்வலம் போகும்போது முன்னாடி வந்து இந்த சிவன் காளி வேஷம், அப்புறம் அம்மன் வேஷம் எவ்வளோ அருமையாக இருக்குது. சிவன் பார்வதி வேஷம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒரு அம்மன் வேஷம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்படியே கடலே நேரில் அந்த மாதிரி நமக்கு இருந்தது. ஓகேங்களா? இந்த சாமி வந்து யானை மேலே உட்கார வச்சு ஊர்வலம் வந்த மாதிரி ஊர்வலம் வந்தது. அதுக்கு முன்னாடி வந்து எல்லோரும் க்ளீனாக எல்லாம் அந்த கேரளா டான்ஸு இவங்கெல்லாம் நல்லா ஆடிட்டு வந்தாங்க. ஓகே, அந்த கோயில் கோபுரம், இந்த கோயில் உள் நுழைவு எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருந்தது பாருங்கள். கேரளா டான்ஸ், அதாவது டான்ஸ் இதெல்லாம் கட் பண்ணி இந்த பாட்டெல்லாம் சில போடுறது, அந்த பாட்டு போடும்போது இதெல்லாம் வந்து கட் பண்ணியாச்சு. சூப்பராக ஆடினாங்க பாருங்கள். அடி அப்படியே சூப்பராக, என்ன அடினா டான்ஸு சூப்பராக இருந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஓகேங்களா? பாருங்க எப்படி பா பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது கேரளா டான்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், காளி, சிவன், அம்மன் பாருங்கள். இது சிவன் வேஷம், அதுக்கப்புறம் ஒரு அம்மன், அதுக்கப்புறம் காளி, அப்படி நிறைய பேர் நல்லா சூப்பராக டான்ஸ் போட்டாங்க. சூப்பராக வந்து எல்லாம் நல்லா பண்ணாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்ததுங்க. பாருங்கள், இது சிவன் போட்ட மாதிரி இருந்தது. மூணு தலை சிவன் போல் வந்தது. சிவன் கையில் உடுக்க வச்சுக்கிட்டு அவங்க சூப்பராக சிவன் போல் டான்ஸ் எல்லாம் போட்டாங்க. இது முடிஞ்சோன்னே ஒரு ஆனால் டான்ஸ் எல்லாம் சூப்பராக போட்டாங்க. அந்த ஒரே இடத்துல நின்று இது வந்து சாமி ஊர்வலம் போட போட்டது. இது ஒரு காளி, ஒரு காளி அம்மன் வேஷம் போட்டிருக்காங்க. இவங்களாம் நல்லா டான்ஸ் எல்லாம் சூப்பராக ஆடினாங்க. இவங்க கூட செல்ஃபி எடுத்தவங்க, போட்டோ பிடிச்சவங்க நிறைய பேர் நின்றுக்கும் போது நிறைய போட்டோலாம் வீடியோலாம் நிறைய பண்ணாங்க. இந்த காளி எப்படி இருக்குமோ அதே போல் இப்போ இங்கே ஒரு காளி பாருங்கள், இது ஒரு அம்மன், இது ஒரு காளி பாருங்களா. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு அம்மன், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு காளி போல் இருக்குது பாருங்க. எல்லாம் போட்டோ பிடிக்கிறவங்க, செல்ஃபி எடுக்கிறவங்க நிறைய பேர். ஓகேங்களா? சூப்பராக ஜோடிச்சிருக்காங்க. நல்லா அலங்காரம்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்தாங்க. இந்த அம்மன் ஊர்வலம் வரும்போது எல்லாம் அப்படியே முன்னாடி சாமி முன்னாடி ஆடிட்டு பாடிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மேளம் பிபிஎல்லாம் ஊதிட்டு வந்தாங்க. சாமி வந்து அந்த மேலே வந்து சிவனும் பார்வதியும் அந்த யானை மேலே வருவது போல் ஒரு மேலே வந்து உட்கார வச்சுருந்தாங்க சார் சிவனும் பார்வதியும். அந்த யானை வந்து யானை மேலே வந்த மாதிரி அப்படியே க்ளீனாக வந்து செட்டிங் பண்ணி அப்படியே க்ளீனாக தள்ளி வந்திருந்தாங்க.
பாருங்கள், பக்தர்கள்லாம் வந்து அந்த வண்டி வந்து இழுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. சிவனையும் பார்வதியும் இழுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. இது ஒரிஜினல் யானை கிடையாது, இது பொம்மை யானை தான். அந்த காது மட்டும் ஆட்டின மாதிரியே இருக்கும். அது வந்து அந்த ஒரு சக்கரத்து மேலே நாலு சக்கரம் மேலே வண்டி மேலே உட்கார வச்சுருந்தாங்க. அது வந்து அப்படியே எல்லாம் தள்ளிட்டு வந்திருந்தாங்க. இந்த டான்ஸ் பாருங்கள், டான்ஸ் பாட்டெலாம் போட்டிருந்தாங்க. பாட்டு அருமையாக தான் இருந்தது. அது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது வீட்டில் போட்டோன்னே அந்த ரெட் மார்க் வந்துருச்சு, காப்பி ரெட் வந்துருச்சு. அதனால் அதெல்லாம் அந்த எல்லாம் ஃபுல்லாக கேன்சல் பண்ணிட்டு அப்படியே நான் பேசுகிற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? இந்த டான்ஸ் ரெடி அப்படியே அந்த ஆடும்போதெல்லாம் அந்த கலர் கலராக தெரியும். அந்த அந்த மேலே உள்ள டிசைன்ஸ்லாம் கலர் கலராக தெரியும். அப்படியே அந்த காகிதங்கள்லாம் வந்து அப்படியே கீழே கலர் கலர் பேப்பரில் வந்து கொட்டுற மாதிரிலாம் இருந்தது. ஆனால் சூப்பராக பண்ணியிருந்தாங்க டான்ஸ், அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? அந்த ஆட ஆட அந்த மேலே இருக்கிற அந்த இப்போ டிசைன்ஸ்லாம் நல்லா அப்படியே மேலே ஆடி ஆடி ஆடும்போது அது கலர் கலராக தெரிஞ்சுது. இந்த லைட்டுக்கு தகுந்த மாதிரி கலர் கலராக வேறு தெரிஞ்சுது. ஒரு நிமிஷத்துக்கு மாறி மாறி கலர் வித்தியாசமாக தெரிஞ்சுது. பாருங்கள் எப்படி பார்க்குறதுக்கு எல்லாம் சூப்பராக இருந்ததுங்க, அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. நான் அதிக நேரம் அங்கே இருந்ததில்ல, கம்மி நேரம் தான் இருந்தேன். அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் பண்ண முடிஞ்சுது. அடுத்து பாருங்கள் கேரளா மேளம். மேலெலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது, நல்லா அருமையாக பண்ணியிருந்தாங்க. இந்த சவுண்டு கூடலாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த சவுண்டெல்லாம் வந்து சின்ன சின்ன வீடியோவில் போட்டிருக்கேன், ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த சவுண்டு வரதெல்லாம் வர மாதிரி போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த பெரிய வீடியோ அனும்போது அந்த காப்பி ரைட் வந்துருச்சு, அதனால் நம்ம அந்த அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு அப்படியே நான் பேசுகிற மாதிரி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், அப்படியே பாருங்கள். சூப்பர் கேரளா மேளத்தோட சூப்பரான டான்ஸோட பாருங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அடியும் சேனலில் Ramajayam R kitchen best food help பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ பாருங்கள். இந்த கேரளா டான்ஸ் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக ஆடுறாங்க பாருங்கள். சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க, அருமையாக ஆடிட்டு இருக்காங்க. ஓகே காய்ஸ், இது முடிய போகுது. ஓகேங்களா? மீண்டும் மீண்டும் அடுத்தது வீடியோ போட்டுட்டே இருக்கேன். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன்லாம் அமுத்துங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? எப்படி வரும் கோயில் பூஜை சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த கோயிலில் வந்து அகல் விளக்குகள், பூஜைகள், அப்படி பல விதமான விசேஷமான பூஜை சூப்பராக பண்ணாங்க. பூஜை பார்க்குறதே அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். ஓகே.